அன்பான குழந்தைகளே, வணக்கம். இன்னைக்கு நாம கேட்க போற கதை திகிலும் சாகசமும் நிறைந்த நிழல் மலைக்குள் மறைந்த ரகசியம். புன்னகை கிராமத்துல ரொம்ப ஃபேமஸான மூணு ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க. புத்திசாலி அருண், தைரியமான மீனா மற்றும் குட்டி கோகோ, ஒரு ஜாலி குரங்கு. ஒரு நாள் சாயங்காலம் அவங்க ஊருக்கு பக்கத்துல இருக்கிற நிழல் மலை மேல ஒரு மர்மமான நீல ஒளி மினுக்கிறத பார்த்தாங்க. வாங்க, ஏதோ பெரிய ரகசியம் இருக்கு, ஒரு சாகசத்திற்கு போலாம்னு உடனே கிளம்பிட்டாங்க. மலையோட வாசல்ல இருந்த கல்கதவு உண்மையான தைரியத்தவர் மட்டும் உள்ளே செல்ல முடியும்னு எச்சரிச்சது. உள்ள முழுக்க பண்டைய கால சுரங்க வழிகள், ஒளிரும் பச்சை கற்கள்னு பார்க்கவே ரொம்ப த்ரில்லிங்கா இருந்துச்சு. அவங்க மூணு சவால்களை கடக்க வேண்டியிருந்தது. முதல் சவாலை அருண் தனது புத்திசாலித்தனத்தால் காற்றின் ஒலியை கேட்டு மஞ்சள் கல்லை அழுத்தி வென்றான். இரண்டாவது சவாலில் ஒரு பெரிய நிழல் புலி மிரட்டுச்சு. ஆனா மீனா உடனே டார்ச் லைட்டை திருப்பி அது வெறும் நிழல் ரகசியம்னு கண்டுபிடிச்சு வழிய தெளிவுபடுத்தினான். கடைசியா ஒரு பெரிய பள்ளத்தை கடக்க முடியாம நின்னப்ப அவங்க மூவரோட ரியல் ஹீரோ குட்டி கோகோ தான். அது தைரியமா பாய்ந்து லிவரை இழுத்து ஒரு பாதுகாப்பான பாலத்தை உருவாக்கி அவங்கள வெற்றி பாதைக்கு கூட்டிச் சென்றது. உள்ளே சென்றதும் ஒரு பிரம்மாண்டமான அறையில் ஒரு பழைய பெட்டி இருந்தது. அதில் இந்த உலகில் உண்மையான செல்வம் நட்பு என்று எழுதியிருந்தது. பெட்டிக்குள் பொற்காசுகளும் ஒளிரும் கற்களும் இருந்தாலும், இந்த செல்வத்தை புத்திசாலித்தனமாக மக்களுக்கு பயன்படுத்துங்கள் என்று எழுதிய சுருள்தான் ரொம்ப முக்கியமாயிருந்துச்சு. அவங்க மூவரும் அந்த பொக்கிஷத்தை கிராமத்துக்கு கொண்டு வந்து பள்ளிக்கு புத்தகங்கள், பெரியவர்களுக்கு நீர் தொட்டி, குழந்தைங்களுக்கு ஃபன் பார்க் என்று அனைத்தையும் செஞ்சு கிராமத்தையே சந்தோஷமா மாத்திட்டாங்க. அருண் சொன்ன மாதிரி நட்புதான் மிகப்பெரிய செல்வம். பயம் இருந்தாலும் முயற்சி செய்தால் சந்தோஷமான முடிவு வரும். குழந்தைங்களே, நீங்களும் தைரியத்தோட எல்லா சவாலையும் எதிர்கொள்வீங்க தானே? இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் என்னோட சுவாரஸ்யமான கதைகளை கேட்க முடியும்.